யார் இந்த savukku shankar சார் ஃபர்ஸ்ட்டு?
ஆ நல்ல கேள்வி. இவர் ஐஜி ஆஃபீஸில், இப்போ அது வந்து இப்போ டிஜிபி ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, பழைய ஐஜி ஆஃபீஸ், அங்கே விஜிலன்ஸ் துறையில் ஒரு தட்டச்சர், வேறு ஒன்றும் பதவி இல்லை. அவங்க அப்பா இறந்து போயிட்டார் சின்ன வயசுலேயே.
பதவியிலே இருக்கும்போது.
ஆமாம், இறந்து போயிட்டார். இறந்து போன பிறகு அந்த வேலையை இந்த இளைஞனுக்கு கொடுக்குறாங்க, பாவம்னு கொடுக்குறாங்க. இந்த இளைஞன் என்ன பண்ணுறான், அங்கிருந்து ரகசியங்களை தெருவுக்கு கொண்டு வர்றான், விற்கிறான்.
ம்.
இந்த ரகசியங்களை தெருவுக்கு விற்கிறான். விற்ற பிறகு அப்போ போலீஸ் துறையில் ஜாம்பவான் யாருன்னு ஜாபர் சேட்னு ஒருத்தர் இருந்தார், ஐஜி இன்டெலிஜென்ஸ். அவர் நக்கீரன் காமராஜிட்ட கேட்குறாரு, என்னையா கவர்மெண்ட் ரகசியம் பூராமே வெளியில் போகுது, மீடியாவுக்கு போகுது, யார் அதை சொல்கிறான்? நக்கீரன் காமராஜ் அவருக்கு அவருக்கே உண்டான கிரிமினல் மூளையில் savukku சங்கரை கண்டுபிடிச்சி கொடுத்துட்றாரு.
ம்.
savukku சங்கரை காவல்துறை நிர்வாணப்படுத்தி அடித்து உதைச்சி கொண்டு ஜெயிலில் போட்டு.